கோயம்புத்தூரில் ரொம்ப வேகமாக வளர்ந்து வந்துட்டு இருக்கிற சத்தி ரோட்டில் சரவணம்பட்டி கோயில்பாளையம் அடுத்து கணேசபுரமில் என்ஹெச் ரோட்டில் இருந்து வெறும் எழுநூறு மீட்டர் தொலைவில் எம்எம் விஐபி நகருங்கிற பேரில் twelve plus world class amenities கொடுத்து ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் அமைச்சிருக்காங்க. மொத்தம் ஏழரை ஏக்கர்ஸில் இந்த ப்ராஜெக்டை டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு டிடிசிபி அண்டு ரெரா ரெண்டு அப்ரூவலுமே வாங்கியிருக்காங்க. இதில் மினிமம் ரெண்டரை சென்ட்ல இருந்து அஞ்சரை சென்ட் வரைக்கும் சைட்ஸ் இருக்குது. ப்ரீமியம் சைட்ஸான east facing, north facing, north east corner site எல்லா சைட்ஸுமே இருக்குது. நமக்கு எந்த டைரெக்ஷனில் என்ன சைஸில் வேணுமோ நாம் ஹாப்பியாக புக் பண்ணிக்கலாம். இந்த ப்ராஜெக்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னா, Grand Entrance Arc, ப்ராஜெக்டை சுற்றியும் compound wall, twenty four by seven security, project ஃபுல்லாக C C T V camera surveillance, thirty three and thirty feet wide tar road, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் Drainage System, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் tree plantation, street light, E B connection, ஒவ்வொரு சைட்டுக்கு ரெண்டு Water Connection, ஒன்று வந்து ட்ரிங்கிங் வாட்டர், இன்னொன்று வந்து bore water, common borewell, overhead water tank, fencing and கேட்டோட செப்பரேட்டாக Park, பெரிய football turf, open gym, children play area, walking track, குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ப்ளே ஏரியா காம்பவுண்ட் வாலில் பெயிண்டில் கார்ட்டூன் ஆர்ட் ஒர்க்குன்னு ப்ராஜெக்டை வேறு லெவலில் டெவலப் பண்ணியிருக்காங்க. இது மூணு லட்சம் லிட்டர்ஸ் அளவுள்ள மேட்டுப்பாளையம் வாட்டர் சம்ப் இந்த ப்ராஜெக்ட்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. இந்த டேங்க்ல இருந்து தான் சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாஸுக்கும் அது போக இந்த ப்ராஜெக்ட்டுக்கும் ட்ரிங்கிங் வாட்டர் சப்ளை ஆகிட்டு இருக்கு. இதில் மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த ப்ராஜெக்டில் சைட் வாங்கி வீடு கட்டினா இமீடியட்டாக ட்ரிங்கிங் Water Connection வாங்கிக்கலாம். அது போக இந்த ப்ராஜெக்டில் காமன் போர்வெல்லும் இருக்குது, ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க்கும் கட்டியிருக்காங்க. இந்த லேஅவுட்டில் நம்ம சைட்டாக வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம், இல்லை வீடு கேட்டாலும் இவங்களே நல்ல குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. One B H K, two B H K, three B H K, four B H K இந்த மாதிரி எது சூஸ் பண்ணாலும் நம்ம சூஸ் பண்ணுற டிசைனில் நல்ல குவாலிட்டியாக ரீசனபிள் ப்ரைஸில் இவங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. சைட் வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்கு ரெண்டுக்குமே இவங்களே செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் பாரதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் ஆண்டனி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிக்ஸ் கிலோமீட்டரில் கோவை வித்யாசிரமம் ஸ்கூல், ஃபைவ் கிலோமீட்டரில் இன்ஃபோ காலேஜ், சிக்ஸ் கிலோமீட்டரில் ஆதித்யா காலேஜ், ஃபோர் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல், சிக்ஸ் கிலோமீட்டரில் என்எம் ஹாஸ்பிட்டல், செவன் கிலோமீட்டரில் குமரன் ஹாஸ்பிட்டல், டென் கிலோமீட்டரில் ப்ரோசோன் மால். என்ஹெச் ரோட்ல இருந்து ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிறதுனால பக்கத்தில் schools, colleges, hospital, super market, bus stop, A T M இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. நம்ம இமீடியட்டாக வீடு கட்டி குடியேறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணியிருக்காங்க. ப்ரொப்போஸ்டு மெட்ரோ ஸ்டேஷன் வந்து சத்தி ரோட்டில் கணேசபுரம் வரைக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒன்ஸ் மெட்ரோ ஸ்டேஷன் வந்துருச்சுன்னா இந்த ஏரியாவே வேறு லெவலில் டெவலப் ஆயிரும். ஸோ இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதே ஸ்மார்ட்டான ஆப்ஷனாக இருக்குது. ரெசிடென்ஷியல் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டுக்குமே இது இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப சூட்டபுளாக இருக்குது.
கோயம்புத்தூர் சத்தி ரோட்டில் நீங்கள் சைட் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டை ப்ரிஃபர் பண்ணி ஒன்ஸ் சைட் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிடிக்கும். சைட் விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை பார்த்துட்டு சைட் விசிட் பண்ணி இமீடியட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷல் ஆடி ஆஃபர் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராஜெக்ட் பற்றி மற்ற டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்துக்கும் வீடியோவில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.